Hello friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கோவை மேட்டுப்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழிவு சம்பவம் வந்து நடந்துகிட்ருக்கு. அது என்ன அப்படிங்கிறதா வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். avanish டு மேட்டுப்பாளையம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு அழகான ஒரு tree இமேஜ் வந்து வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுலா தலத்துக்கு வர மாதிரியே இந்த சாலையில் வந்து இந்த மரங்களை எல்லாம் வந்து பார்க்கலாம். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலை ஓரமாக இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டுறாங்க. அந்த மரங்கள் வெட்டுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாலை விரிவாக்க பணிக்காக இந்த மரங்கள் எல்லாம் நாங்கள் வந்து வெட்டுறோம் அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த சாலை ஓரமாக இருக்கிற மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வயது உடைய மரங்களும் வந்து இருக்குது அப்படின்ட்டு அங்கே அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் வந்து சொல்கிறாங்க. கவர்மெண்ட் சார்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கே வெட்டுற மரங்களுக்கு ஈக்குவலாக வந்து நாங்கள் இன்னொரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு மரங்கள் வந்து நாங்கள் நட்டு தரோம் அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு சில மரங்கள் வந்து சிறப்பு மிக்கதாக இருக்கும். இந்த மரங்களை வந்து நாங்கள் வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல வந்து நாங்கள் நட்டு தரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பட் அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இங்கே இருக்க மரங்கள்லாம் வந்து ஐம்பது டு நூறு வயது உடைய மரங்கள், நீங்கள் இந்த இடத்துல இருக்க மரங்களை வெட்டிட்டு இன்னொரு இடத்துல வெட் நட்டு தந்தாலும் இதுக்குரிய சிறப்பு இயல்பு வந்து மறுபடியும் எங்களுக்கு அமையுமா அப்படின்ட்டு அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்டுப்பாளையத்துக்குன்னே ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய இரட்டை புளிய மரமும் சேர்த்தி கவர்மெண்ட் வந்து வெட்டிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படியா வச்சும் தடுக்கணும் அப்படின்ட்டு வந்து என்னுடைய சார்பில் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அழிவு சம்பவம் வந்து நடக்காமல் இருக்கணும், இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு வழி ஏதாவது ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லி இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much friends.